கமெண்ட் பண்ணுங்கள் தவசி, ஒரு விஷயம் சொல்லணும் நான். நிவாஸ் ஏன் மெசேஜ் அழிச்சிட்டீங்க? கொஞ்சம் உறவுகளே கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது. அன்பு உறவுகள் கோச்சுக்கிறாமல் நீங்கள் கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணாத உறவுகள் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. சண்முக அண்ணா நான் பிரதர்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, சிஸ்டர் சிஸ்டர்னு கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு சரியாக கேட்கலையா? லைவில் இருக்கும் உறவுகள் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள், தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை. லைவில் இருக்கும் உறவுகள் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். தவசி நீங்கள் லைவில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் பேசுங்க, இல்லாட்டி லைவை கட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ண வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். கொஞ்சம் லைவில் கொஞ்சம் பேசுங்க தவசி, ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் லைவ் பார்த்துட்ருக்கீங்க தெரிஞ்சிருச்சு. 10 உறவுகள் இருக்கீங்க, டபுள் டச் பண்ணி லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாய சேனலுக்காக மேலும் மேலும் ஆதரவு கொடுங்க உறவுகளை. லைவில் இருக்கும் உறவுகள் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். கேட்கவில்லை பிரதர் சரின்னு சொல்லிங்க. ஆறுமுகம் அண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ஆறுமுகம் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு ஆறுமுகம் அண்ணா, கொஞ்சம் சொல்லுங்கள். லைவில் இருக்கும் உறவுகள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க உறவுகளை. சண்முகம் அண்ணா லைவ்லேயே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க. ஒரே ஒரு ஃபோன் கால் மட்டும் பேசிட்டு வந்துடுறேன், லைவை விட்டு போயிடாதீங்க. சண்முகம் அண்ணா லைவை விட்டு போனதுக்கு தப்பாக நினச்சிக்கிற வேணாம் சண்முகம் அண்ணா. சண்முகம் அண்ணா லைவை விட்டு போனதுக்கு தப்பாக நினச்சிக்கிற வேணாம் சண்முகம் அண்ணா. சண்முகம் அண்ணா லைவை விட்டு போனதுக்கு தப்பாக நினச்சிக்கிற வேணாம். கமெண்ட் பண்ணுங்கள் சண்முகம் அண்ணா, தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. கொஞ்சம் லைவை விட்டு போனதுக்காக சாரி.
லைவ்ல இருக்க உறவுகள் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். சண்முகனா சாரி, கொஞ்சம் ஒரு ஃபோன் கால் பேச வேண்டியது இருந்துச்சு, அதனால் போயிட்டேன் சண்முகண்ணா. லைவில் இருக்கும் உறவுகள் டபுள் டச் பண்ணி லைக் சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளை. லைவில் இருக்கும் உறவுகள் விவசாயத்துக்காக டபுள் டச் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளை. மேலும் மேலும் விவசாயத்துக்கு மிகவும் ஆதரவு கொடுங்க. லைவுக்கு வந்திருக்கும் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள்.